தமிழ் புனலருவியில் திளைத்து மகிழ விரும்பும் தமிழ் உள்ளங்களுக்கு என் அன்பான வணக்கம். தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் அமுதம் பருக எம்மோது எப்போதும் எம்மோடு இணைந்திருங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமை கடலினும் பெரிது. பொறுமை என்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும். யார்? பெண்கள்தாம். பிறந்தது முதலே பல்வேறு எதிர்ப்புகளையும் தடைகளையும் வென்று கல்வி, வேலை என்று ஒரு பெண் தன் வாழ்வில் வெற்றி பெற்றாலும் வரம்பு கடந்த தீய செயல்களை செய்து அவள் மனதை துன்புறுத்தக்கூடிய தீயோர் சிலர் இருக்கிறார்கள். அவருடைய செயல்களை எப்படி எதிர்கொள்வது? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என நாமும் அந்த தீமையான செயல்களை செய்யாமல் பொறுத்து கொள்வதே மேலோர் பண்பு இல்லையா? அவரே சான்றோர் ஆவார். ஒரு பெண்ணுக்கு திருமணமான பிறகு கூட அன்புக்கு பதில் வன்பு செய்யக்கூடிய ஓர் ஆடவன் வாழ்க்கையில் அமைந்து விட்டால் அவளது நிலைமை என்னாகும்? அவனது அடாவடியான அந்த செயல்களை அவள் பொறுத்து கொள்வதே சிறந்தது. அதாவது கண்ணகி கோவலனின் கேவலமான நடத்தையை கண்டு சினம் கொள்ளாமல் பொறுமை காத்தாள் இல்லையா? பாஞ்சாலி அவையில் துரியோதனால் அவமானப்படுத்தப்படும் பொழுது சினம் கொண்டு நீதி கேட்கிறாள். 14 வருடங்கள் பொறுமை காத்து வனத்தில் வாழ்ந்தாள் அல்லவா? துரியோதனன் செய்த அந்த அடாவடியான செயல்களை நாமும் செய்வது அழகாகுமா? குற்றமான செயல்களை செய்தாலும் இழிவான சொற்களை பேசுதலுமாகிய அந்த அடாவடியான செயல்களை செய்தாலும் அவற்றை நாம் சில நேரங்களில் பொறுத்து போதிலே சிறந்ததாகும். அதுவும் தன்னை சுரண்டி வாழக்கூடிய அற்பனாயினும் பொறுத்தலே நல்லது. அதாவது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. இப்படியெல்லாம் சொல்லி செல்பவர் யார்? வேறு யார்? நம்முடைய திருவள்ளுவர் தாங்க. அதோடு அவர் நிறுத்தி கொள்ளவில்லை. பொறுத்தலை விட சிறந்தது ஒன்று இருக்கிறது என்கிறார். அது என்ன? அதாவது அந்த மோசமான வரம்பு மீறிய செயலையும் நாம் மறந்து அதை எண்ணி பார்க்காமல் விடுதலே அதனை விட சிறந்தது என்கிறார். பாருங்கள், பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பொறுத்தல் பொறுத்து கொள்ளுதல், இறப்பினை இறப்பினை என்று சொல்லும் பொழுது வரம்பு கடந்த தீமையான செயல்கள் என்றும் எப்பொழுதும் பொறுக்க வேண்டும். அதாவது ஒரு தடவை பொறுத்து விட்டேன், இனிமேல் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு என்று சொல்ல முடியாதாம். அதனை மறந்து விட்டால் இந்த நிலைமை உண்டாகாது.
ஆதலால் அந்த பொறுத்தலை விட சிறந்தது அதனினும் நன்று. எது? மறத்தல். அந்த தீமையான செயல்களை மறந்து விடுதல். அதே போல தான் முன்பெல்லாம் பழைய கால திரைப்படங்களில் அதாவது கதாநாயகனுக்கு எதிரான செயல்களை செய்யக்கூடிய ஒரு நிலைமையில் கடைசியில் திருந்துவான். அப்பொழுது ஒரு பெண்ணோ ஆணோ திருந்தும் பொழுது அவர்கள் மன்னிப்பு கேட்பார். அப்பொழுது அந்த பெருந்தன்மையுடன் அந்த கதாநாயகன் சொல்வான், அப்பொழுதே நான் அதை மறந்து விட்டேன் என்று சொல்வான் பணிவாக. இப்படி திருவள்ளுவருடைய அந்த திருக்குறளை நாம் படிக்க படிக்க நம்முடைய மனம் பண்பட்டுவிடும். பாருங்கள், மகாபாரதத்தில் சிசுபாலன் தர்மருடைய அவையிலே கண்ணனை ஏளன சொற்களை சொல்லி மிகவும் அவமரியாதை செய்வான். இப்படிப்பட்ட பழிச்செயல்களை கிருஷ்ணர், அதாவது கண்ணன் பொறுத்து கொள்கிறான். ஏனென்றால் அவன் பிறந்த போதே அவனுடைய விதியை அவனுடைய தாயாரிடம் சொல்லிவிட்டான். கண்ணன் என்ன சொன்னான்? தன்னால் தான் அவனுக்கு இறப்பு உண்டு என்று. உடனே அவளுடைய அந்த நிலைமைக்கு அவள் தாயார் வருந்தி, என்னுடைய மகனை எப்படியாவது நீ மன்னித்தருள வேண்டும், எத்தனை முறை என்று சொல்வோம், 100 முறை அவன் குற்றம் செய்தால் பொறுத்துக்கொள் என்று அந்த தாய் மனம் சொல்கிறது. அதற்காக இவன் என்ன செய்கிறான்? கண்ணன் தர்மருடைய அவையிலே எண்ணிக்கொண்டிருக்கிறான் அவன் குற்றங்களை. கடவுள் அல்லவா, எண்ணிக்கொண்டிருக்கின்றான். 100 பழிச்சொற்களை அவன் கூறிய பிறகு தன்னுடைய சக்கராயுதத்தால் கொன்று விடுகிறான். அதாவது அரசன் அன்று கொள்வான் தெய்வம் என்று கொள்ளும் என்று சொல்வோம். அந்த மாதிரி ஒரு நிலைமை, பொறுமை. 100 முறை பொறுத்தார் கண்ணன். பிறகு அவனுக்கு தண்டனை கொடுத்தார். ஆனால் நாம் சாதாரண மனிதர்கள் அல்லவா, நாம் கடவுள் இல்லையே. ஆதலால் நாம் 100 முறைதான் பொறுப்பேன் என்று சொல்ல முடியாது. என்றும் பொறுக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுவதைப் போல் நாம் தீயோரிடம், அதாவது அவர்களுடைய சேர்க்கையை தவிர்த்தல் நல்லது. அதுபோல் அவர்களை தீமையான செயல்களை நாம் எப்பொழுதுமே பொறுத்து கொள்ள வேண்டும். அது தலை சிறந்தது என்கிறார் திருவள்ளுவர். போகிற போக்கில் அப்படியே சொல்லி செல்வார், அதனினும் நன்று என்று. அதாவது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயத்தில் அவர் கூறுவது கிடையாது. அதனால் சிலர், அதாவது இல்லறத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் இருவருக்கும் கருத்து வேறுபாடு என்று சொல்லி பிரிந்து செல்கிறார்கள். அதாவது கோவலன் மாதிரி சில கேவலமான செயல்களை ஈடும் பொழுது இந்த காலத்தில் அந்த பெண்கள்லாம் சினம் கொண்டு அவனை நாம் தண்டிக்கலாம் என்று நினைத்து செல்வதில்லை. அப்படியே திருவள்ளுவருடைய செயல்களைத்தான் படித்தவர்களோ படிக்காதவர்களோ பின்பற்றுகிறார்கள். அவனுடைய செயல்களை அப்படியே மறந்து விடுகின்றார்கள். அவனை பற்றி சிந்தனையை விட்டு விடுகிறார்கள். இது எல்லோருமே இந்த காலத்திலே கூட நாம் கண்டு வருகிறோம் இல்லையா? சிந்திப்போமா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.